ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளிகை பொழுதும் புண்ணிய நாளிகை பொழுதுகளே என்று அகத்தியம் உரைப்போம். யாம் உரைத்தோமே, நவக்கிரகங்களை கட்டுப்போட்டிருக்கின்றோம் என்று இன்னும் ஒரு சூட்சமத்தினை உரைக்கின்றோம். இச்சற்சங்க நிகழ்வில் தெரிந்த சீடர்களுக்கு தெரியும், சித்தர்களுக்கு தெரியும். தர்மராஜன் தன் கையில் கயிற்றை வைத்துக் கொண்டிருக்கின்றானே தர்மராஜன், அவனை அமர்ந்து நீர் சிவமே என்று தவமிரு என்று கூறி அமர வைத்திருக்கின்றது பிரபஞ்ச மகாசபை. யாம் உரைப்போம், அவ்வார்த்தை உரைக்க யாம் இயலாது. தர்மராஜன் கையில் கயிறு வைத்துக் கொண்டிருப்பவன் என்ன தர்மராஜன் என்று எவ்வளவு நினைத்துக் கொள்ளுங்கள். அவனையும் எங்காவது இந்திரன் வந்து உற்று நோக்கினால் அச்சபை காலி, அவ்விடம் காலி. எம்மை விட உயர்ந்த தலமா, எம் அழகான அத்தகைய இந்திரபுரியை விட இது அழகான தலமா என்று உற்று நோக்கினால் அவ்விடம் காலி. ஆனால் தேவேந்திரனே வந்து உற்று நோக்கி யார் அமர்ந்திருக்கின்றார் என்று உற்று பார்த்தார். இச்சபைதனிலே இருந்து வழுகின்ற வெளிச்சங்கள் உள்ளிருந்து எழுகின்ற ஆண்மை தீப்பொறிகளாக பிரபஞ்ச நாயகனுடைய அறுபடை வீற்று ஆற்றல் தீப்பொறியாய் கிளம்புகின்றது. சிவம் அமர்ந்து உரையாடுகின்ற பொழுது சிவமகா வாலைச்சித்தனுடைய பேராற்றல் கிளம்புகின்றது. இவ்வாற்றல் எங்கிருந்து வெப்பம் வருகின்றது என்று தேவேந்திரன் எட்டி பார்த்தான் சபையை. அமர்ந்திருந்த ஆற்றல் ஒரு ஆற்றல் அல்ல, 27,000 கோடி பரிமாண நிலைகளில் அமர்ந்திருக்கும் திருமுருகப் பெருமானுடைய ஆற்றலையும், அவன் ஆற்றல் அவ்வளவு பெரிதென்றால் அவன் எங்கிருந்து ஆற்றல் பெற்றானோ அவன் ஆற்றல் எவ்வாறு இருக்கும், அத்துணை ஆற்றலையும் சிவமகா வாலைச்சித்த ஆற்றலையும் கண்டான் தேவேந்திரன். வணங்கி வாழ்த்தி இயல்பு கொடிமரமதில் தர்மராஜனின் அருகில் தவத்தில் அமர்ந்து விட்டான். இவ்வாறு ஈரேழு 14 லோகங்களின் ஆற்றலையும் கட்டுப்பாடு வைத்து கட்டுக்குள் அமர வைத்திருக்கும் சபைதனில் சீடனாக வலம் வருவோர் யாவருக்கும் ஆச்சார அனுஷ்டானங்கள் அவசியமில்லை என்று அகத்தியன் உரை.